Hello children, praise the Lord. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சரிதா ஆண்டி. Saritha ktcc சேனலுக்கு உங்களை எல்லோரும் அன்புடன் வரவேற்கிறேன். இவையில கூட ஸ்டோரி கேட்க ஆவலாக இருக்கீங்கன்னு விசுவாசிக்கிறேன். ஓகே, ஸ்டோரிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாம். அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்போ வேலை கூட இந்த ஸ்டோரி சொல்வது மூலம் ஆண்டவரே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் உள்ளத்திலும் நீங்கள் பேசுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அந்த ஸ்டோரி மூலமாக அவங்க நற்காரியங்களை கற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை எழும்பி பிரகாசிக்க நீர் கிருபை பாராட்டுகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஓகே, ஒரு பெரிய காடு இருந்தது. பெரிய காடு, அடர்ந்த காடு. பார்த்தீங்களா? இந்த காட்டில் யார் இருந்தா? லயன், சிங்கம் இருந்துச்சு. இந்த காட்டில் சிங்கம் வாழ்ந்துட்டு இருந்தது. இந்த சிங்கத்துக்கு எப்போதும் சேவை செய்கிறதுக்கு ஒரு அணில் இருந்துட்டு இருந்தது. அணில் வந்து பல வருஷமாக சிங்கத்துக்கிட்ட வேலை செஞ்சுட்டே இருந்துச்சு. அது வந்து ஒரு நாள் கேட்டுச்சு, நான் பல வருஷமாக வேலை செய்கிறேன், உங்களுக்கு நான் இவ்வளோ உதவியாக இருக்கேன், எனக்கு நீங்கள் என்ன கைமாறு பண்ணுறீங்க, எனக்கு என்ன நீங்கள் தரப்போகிறீங்க, நான் இத்தனை வருஷமாக வேலை செய்கிறேனே அப்படின்னு சொல்லி சொன்னபோது, அப்போ சிங்கம் சொன்னுச்சு, உன்னோட ரிட்டையர்மெண்ட் டைமில் நான் உனக்கு பெரிய கிஃப்ட் தருவேன் அப்படின்னு இந்த சிங்கம் சொன்னுச்சு. உடனே இந்த இதுக்கு வந்து அணிலுக்கு பயங்கர சந்தோஷம். ஓகே, அப்போ நம்ம ரிட்டையர்மெண்ட் அப்போ நம்ம சிங்கராஜா பெரிய கிஃப்டாக தரப்போகிறாரு அப்படின்னு அது முன்ன விட அது அதிகமாக வேலை செஞ்சிச்சு. எப்படி பண்ணுச்சு? ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுது. அது வந்து ரெஸ்ட்டு கூட எடுக்கணும்னு பார்க்கல. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், இது பண்ணணும் அப்படிலாம் ஒன்றுமே பார்க்கல. Hard work, hard work, hard work. தன்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பலத்தை பயன்படுத்தி செய்யணுமோ அவ்வளோ அதுக்காகவே அந்த கிஃப்ட்டு தருவாங்க, ரிட்டைர்மெண்ட் அப்போ கிஃப்ட்டு தருவாங்க, அந்த ஒரு இதுக்காகவே அப்படியே அது ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை செஞ்சிச்சு. உடனே அதோட ரிட்டையர் டைமும் வந்துருச்சு. ரிட்டையர்மெண்ட் டைம் முடிஞ்சு வருது. உடனே சரின்னு சிங்கராஜாட்ட இந்த மாதிரி என்னோடய ரிட்டையர்மெண்ட் டைம் வந்துருச்சு அப்படின்னோடனே சிங்கமும் சொன்னுச்சு, நான் மறக்கலை, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ரிட்டையர்மெண்ட் டைம் ஆயிடுச்சு, ஓகே உனக்கு பெரிய கிஃப்ட்டு தரேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த டைம்லாம் வந்து அணிலுக்கு ரிட்டையர்மெண்ட் டைம் இல்லையா, பல்லெல்லாம் புரோக்கர் ஆயிடுச்சு, உடஞ்சிச்சு. அந்த அந்த பல் உடஞ்சதெல்லாம் அணில் வந்து அப்போதைக்கு அது வந்து திங்க் பண்ணல.
சரின்னு உடனே இங்கே பாரு, ஒரு பெரிய கூடை நிறையா ஆர்க்யூட் கொட்டைகள் அந்த சீடை வந்து சிங்கம் கொடுக்குது. ஒரு கூடை நிறையா, இந்தா அணில், நீ சாப்பிடுவில்ல, விரும்பி சாப்பிடுவில்ல, இந்தா வச்சுக்க, இதுதான் உனக்கு பெரிய கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி சிங்கராஜா கொடுத்ததும் அணிலுக்கு பயங்கர சந்தோஷம். ஓகேன்னு அதை எடுத்துட்டு வேகமாக ஓடி போயிட்டு அதை சாப்பிட்லான்னு எடுத்து வாயில் வைக்க போது அப்போ தான் தெரியுது தனக்கு பல்லே இல்லைன்னு. டீத் இருந்தால் தானே அந்த அந்த சீடாக இருந்தாலும் கடித்து குறுக்கு முறுக்குன்னு கடித்து அதை சாப்பிட முடியும். அதுக்கு சீடே இல்லை. அது ரொம்ப அப்போ தான் நினச்சிது, ஐயோ நமக்கு வந்து கிடைச்ச நேரத்தெல்லாம் நம்ம இப்படி வேஸ்ட் பண்ணிட்டோமே, நம்ம வந்து பயன்படுத்திக்காமல் விட்டுட்டோமே, நம்ம எந்நேரமும் அந்த கிஃப்ட்டு கிடைக்கும் கிடைக்குன்னு ரிட்டைர்மெண்ட்டோடைய இதுக்காக நான் வந்து ரொம்ப அதுக்காகவே ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைச்சி உழைச்சி கடைசியில் இந்த இப்போ முக்கியமாக நான் ரசித்து நான் ருசித்து நான் ஃப்ரீயாக இருந்து சாப்பிட்லாம் அனுபவிக்கலாம்னு நினைக்கும்போது அதை சாப்பிட முடியாமல் போதே, பல்லுலாம் போச்சுன்னு அந்த அணில் அப்போ தான் ஃபீல் பண்ணுச்சான். இதுதான் நம்ம பார்க்குறோம், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு இருக்கு ஒரு பழமொழி. தமிழில் ஒரு பழமொழி, காற்று உள்ள போதே தூற்றிக்கொள், உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதே அதை பயன்படுத்து அப்படின்னு இருக்கு. இங்கே பாருங்க, இது கூட வேதாகமத்தில் நம்ம ஒன்று பார்க்குறோம் பைபிளில், கர்த்தரை கண்டடைத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் அப்படின்னு வேதத்திலே அழகாக சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து கர்த்தரை கண்டடைத்தக்க சமயத்தில், இது வந்து கர்த்தரை கண்டடைத்தக்க சமயத்தில் அவரை தேடணும், அவர் சமீபமாக இருக்கையில் அவரை நோக்கி நம்ம கூப்பிடணும். நம்ம வந்து இந்த பூமியில் வாழக்கூடிய நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த நாட்கள் தான் நமக்கு முக்கியமான தருணம். நம்ம ஆண்டவரை அதிகமாக அறிஞ்சுக்கணும். இப்போ சிறு பிள்ளைகள் நீங்கள் இப்போ கற்றுக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த சிறு பிள்ளை டைம்லேயே நீங்கள் அதிகமாக ஆண்டவருக்காக நம்ம வந்து ஓடணும், உழைக்கணும். என்ன பண்ணணும்? நம்ம வந்து ஜெபிக்கணும். ஜெபிக்கணும் உங்களுக்கு மட்டும் ஜெபம் பண்ணீங்களா? ஆண்டவரே நான் நல்லா இருக்கணும், எங்கள் அப்பா அம்மா நல்லா இருக்கணும், எங்கள் கூட பிறந்த இந்த எல்லாம் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் அவங்க நல்லா இருக்கணும், அது மட்டும் கிடையாது. ஜெபங்கிறது மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க உங்களை நீங்கள் வந்து உங்கள்கிட்ட யாராவது எப்பயும் ஃபைட் பண்ணுவாங்கள்ல, இது ஸ்கூலில் கிளாஸில் யாராவது உங்களுக்கு எகென்ஸ்டாக ஃபைட் பண்ணுறாங்களா, அவங்களுக்காக தான் நீங்கள் மெயினாக ஜெபம் பண்ணணும். எப்படி ஜெபம் பண்ணணும்? ஆண்டவரே அவங்கள பனிஷ் பண்ணுங்க அப்படியா? No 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 no. அவங்க மேலே ரொம்ப அன்பாக வச்சு, நீங்கள் ஒருத்தவங்க மேலே ரொம்ப அன்பாக இருந்தால் எப்படி ஜெபம் பண்ணுவீங்க? அவங்களுக்கு நல்லா ஆசீர்வதிங்கப்பா, அவங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தை தாங்க, அதான் அவங்களோட நீடட்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் ஜெபம் பண்ணீங்களா? அது மாதிரி உங்களுக்கு விரோதமாக யார் யாரெல்லாம் எழும்புறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்காக பாரப்பட்டு நம்ம ஜெபிக்கணும். அதான் ஆண்டவர் எதிர்பார்க்குறாரு. அடுத்து ஆண்டவரே அறியாமல் நிறைய பேர் இருப்பாங்களா, வேறு மார்க்கத்தில் இருக்கவங்களாம் இருப்பாங்களா, அவங்களுக்கு தெரியாதுல்ல இவர் தான் ஜீவனுள்ள தேவன், மனுக்குலத்தின் நம்ம மனுஷங்களோட எல்லாருடைய பாவங்களுக்காக இந்த ஏசப்பா தான் ரத்தம் சிந்தினாரு, அவர் தான் மூணாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறாரு. நம்ம விசுவாசிச்சா, நம்ம ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு விசுவாசிச்சா நமக்குள்ள வாசம் செய்வார், அவர் நமக்குள்ளே தான் இருக்காரு இப்படின்னு நீங்கள் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுவீங்களா சில்ட்ரன்? அதுதான் முக்கியம். இந்த பூமியில் நம்ம வாழ்கிறோம்ல வாழ்க்கை, நம்ம இதுக்காக பயன்படுத்தணும். நம்ம அது இல்லாமல் இந்த அணில் பாருங்க, ஆர்கியூட் கொற்றைக்காக அது வந்து பாருங்க, அது எதாவது கிஃப்ட் கிடைக்குன்னு சொல்லிட்டு அது ரிட்டைர்மெண்ட் ஆகிற வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கு. இப்போ மனுஷங்க நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க. நான் பெரிய வீடு கட்டணும், பெரிய கார் வாங்கணும், நல்லா என்னுடைய ஒரு 4 ஜென்ரேஷனுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க உழைக்கிறாங்க, ஓடுறாங்க, உழைக்கிறாங்க. ஆண்டவரை தேடாம விட்டுறாங்க, ஆண்டவரை தேடாம விட்டுறாங்க. இதனால் என்ன ஆகுது? அவங்க ஆண்டவரே தேடாதனால பிசாசு அவங்கள ரொம்ப பயன்படுத்தி ரொம்ப பாவ வழியில் கொண்டு போகிறான். அதுக்கப்புறம் வீக்னஸை கொடுக்குறான். கர்த்தரையே சுத்தமாக மறக்கிற அளவுக்கு சூழ்நிலையில் பிசாசு அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து கடைசியில் அவன் செத்தே போயிடுறான். அந்த ஆத்மா நஷ்டப்பட்டு போயிடுது. அந்த ஆத்மா நஷ்டப்பட்டு போகிறதுனால என்ன, யாருக்கு நஷ்டம்? அவனுக்கு தான், அவனுக்கு தான். அவன் ஜீவனில் போது, அவன் இந்த பூமியில் உயிரோடு இருக்கும்போது ஆண்டவரை தேடாமல் இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய நித்திய ஜீவனை இழந்து போகிற ஒரு சூழ்நிலை ஆகுது. நமக்கு யுக யுகமாக மரணத்துக்கு பின்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, நித்திய ஜீவன். பரலோகத்தில் எப்போதுமே இயேசப்பா கூட ஒன்றா நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். ஆண்டவரை எப்பயும் துதித்து பாடி நல்ல மகிமையில் சந்தோஷமாக இருக்கலாம். என்ன சில்ட்ரன்? அதனால் இந்த சின்ன பிள்ளை பருவத்தை அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் ஆண்டவருக்காக யூஸ் பண்ணுங்க. நீங்கள் வீட்டில் குடும்ப ஜெபம் பண்ணணும், டேடி மம்மியை கூப்பிட்டு கை கோத்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஸ்கூலில் நல்ல குட் சில்ட்ரன் பேர் வாங்க. டேடி மம்மி வீட்டில் டேடி மம்மி சொல்கிறத கேட்டு நடங்க.
Good behaviour, Bible reading very very important. Bible reading எப்பயும் பண்ணணும். ரீடிங் பண்ணுறது மட்டும் இல்லை, அந்த வசனம் என்ன சொல்லியிருக்கோ அதுபடி நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடக்கணும், அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்ன சில்ட்ரன், இதுதான் காடுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை பயன்படுத்தணும். கர்த்தரை கண்டடைத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். தேடுறது எப்படி? ஜெபம் பண்ணும்போது, வேதத்தை வாசிக்கும்போது, நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்பிங் பண்ணும்போது நம்ம அவரை தேடுறோம். அவர் சமீபமாக இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் நம்ம கூட இருக்காது, அவர் எப்போவுமே நம்ம கூட இருக்கார். அவரை எப்பயுமே நம்ம கூப்பிட்றவங்களா இருக்கணும். என்ன சில்ட்ரன், இந்த ஸ்டோரி மூலமாக நீங்கள் இதை எப்படி ஃபாலோ பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரியா? God bless you. Bye bye.